Hello friends, welcome to K R V Samayal. இன்றைக்கி வந்து ஒரு சுவையான சத்தான எள்ளு பொடி செய்ய போகிறோம். இது டேஸ்ட்டு வந்து சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு போட்டு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து சாதத்துக்கு நான் அந்த பொடி எடுத்திருக்கேன். இதை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எள்ளு வந்து உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாமே ஒரு சத்தான ஒரு பொருள். கேஆர்வி சமையலாக முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு நான் ஒரு கப்பு வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன், இருநூறு கிராம் கப்பில். அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிருவோம். எள்ளு வந்து நல்லா சிவந்த நிறமாக கலர் மாறணும். கலர் மாறுற வரைக்கும் வறுபட்டால் தான் நம்மளுக்கு வந்து பச்சை வாசனை இல்லாமல் பொடி வந்து நல்லா கெடாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எள்ளு வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்து தட்டில் போட்டு ஆற வச்சுக்கிருவோம். அடுத்து வந்து அதே கப்பில் கால் கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்து. இதையும் போட்டு நல்லா சிவக்க நிறம் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிருவோம். இப்போ சிவந்த நிறம் வந்துருச்சு. இந்த மாதிரி வறுபட்டால் தான் உளுந்து நல்லா பொடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் எடுத்து தட்டில் போட்டு ஆற வச்சுக்கிருவோம். அடுத்து வந்து கடலைப்பருப்பு வந்து நான் கால் கப் எடுத்திருக்கேன் அதே கப்பில். அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கிருவோம். இப்போ கடலைப்பருப்பையும் நல்லா அந்த சிவந்த நிறம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு இதையும் ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கிருவோம். இப்போ இதுவும் சிவந்த நிறம் வந்துருச்சு. இதை எடுத்து ஆற வச்சுட்டு அடுத்து வந்து அதே கடாயில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் மிளகாய் வத்தல், காஷ்மீரி மிளகாய் வத்தல் வந்து ஒரு ஏழு வத்தல் போடுறேன். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஏழு மிளகாய் வத்தல் போடுறேன். போட்டுவிட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கிறேன்னா கலர் மாறக்கூடாது. இப்போ வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கிருவோம். அடுத்து வந்து அதே கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு பூண்டு பல் வந்து ஒரு அஞ்சு பல் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கறிவேப்பிலை கொஞ்சம் அலசி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கிருவோம். பூண்டு வந்து நல்லா சிவந்த நிறமாக கலர் மாறி வரணும். கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுப்பாக வரணும். இப்போ வந்து இது கூடயே நம்ம அரை ஸ்பூன் சீரகமும் போட்டு நல்லா வறுத்துக்கிருவோம். இப்போ வந்து பூண்டு வந்து நல்லா நிறம் மாறிடுச்சு. இதையும் தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கிருவோம். அடுத்து வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து போட்டுக்கிருவோம். கல் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் புளி போட்டுக்கிருவோம். பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிருவோம். அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த பொடி வந்து ஒரு சத்தான ஒரு பொடி. இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இதை வந்து தட்டில் போட்டு ஆற வச்சுக்கிருவோம். ஆற வச்சுட்டு இதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கிருவோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.